ஹாய் வீவர்ஸ், இது வரைக்கும் நம்ம பசுமை பூமி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நம்ம அப்டேட்ஸ் எல்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு தெரிய வரும்.
ஹாய் வீவர்ஸ், எங்களிடம் மரம் ஏறும் கருவி, சுத்தமான தேன், இயற்கை உரங்கள், அழகான பிளாஸ்டிக் மற்றும் சிமெண்ட் தொட்டிகள், துளசி மாடங்கள், மூங்கில் நாற்காலிகள் மற்றும் அனைத்து வகையான மரங்கன்றுகள், பூச்செடிகள், பழங்கன்றுகள், தென்னைங்கன்றுகள் போன்றவை எங்கள் பசுமை பூமியில் குறைந்த விலையில் விற்பனைக்கு கிடைக்கும்.
விவர்ஸ், இப்போ நம்ம ஆந்திராவில் இன்னைக்கு நிறைய விவசாயிகள் வந்து நம்ம தமிழ்நாடு விவசாயிகள் வந்து நிறைய பேர் ஏமாற்றப்படுறாங்க. இந்த ஏமாற்றத்திலிருந்து நம்ம விடுதலை பெறணும், விவசாயிகளை ஏமாற்றப்படக்கூடாது என்பதற்காக நம்ம பசுமை பூமி நேராக வந்து ஆந்திரம், ராஜமுந்திரி, கடியம், பாலக்கொள்ளு இதை மாதிரி தென்னை உற்பத்தி ஆகிற இடங்களை வந்து நம்ம நேரடியாக பார்வையிட்டு இவங்க தமிழ்நாட்டில் கொண்டு வந்து சேல்ஸ் பண்ணுற கன்றுகளை எப்படி இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க இதை பார்க்கறதுக்காக நம்ம இங்கே வந்து இப்போ நம்ம இன்னைக்கு ராஜமுந்திரி மாவட்டம், அது பக்கத்தில் கடியம்னு சொல்கிற ஒரு ஊரில் நிற்கிறோம் விவர்ஸ். இங்கே பார்த்தேன்னு சொன்ன விவர்ஸ், இங்கே பாருங்கள், நீங்கள் பார்க்குறது எல்லாமே நம்ம வந்து ஆந்திரா நாற்றகம். அதாவது இங்கே ஒதுக்கப்படுற காய்கள், அதாவது பொதுவாக வந்து நம்ம ஆந்திரா வந்து ஈசிட்டி கிழக்கு கடற்கரை நட்டை ஈஸ்ட் கோஸ்ட் டாலு. பட் இதில் வந்து அந்த பெரிய காய்கள் வியாபாரி எடுத்துகிட்டு போயிட்டு இந்த சின்ன சின்ன காய்கள் வந்து வியாபாரிகளால் வந்து வேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு போடுவாங்க. அந்த காய்களை இந்த மாதிரி இந்த காய்களை இவங்க முளைக்க வச்சு இதை பேக்கிங் பண்ணி, ஏன்னா இதை வந்து நம்ம தனியாக கொடுக்கும்போது விவசாயிகள் வாங்க வர மாட்டாங்க. அதனால் இதை வந்து ஒரு பன்னிரெண்டுக்கு பன்னிரெண்டு, இல்லாட்டி பன்னிரெண்டுக்கு பதிமூணு, இல்லாட்டி பதினஞ்சுக்கு பதினாறு, இல்லாட்டி பதினெட்டுக்கு பதினெட்டு, இல்லாட்டி இருபதுக்கு இருபது, இருபத்தொன்று இருபத்தொன்று, இதை மாதிரி பெரிய பைகளில் மண்ணை நிரப்பி அதுக்குள்ளே அந்த காயை உள்ளே இன்செர்ட் பண்ணிடுவாங்க. அது உங்களுக்கு தெரியும். அவங்க கொண்டு வரும்போதே இதை மாதிரி பெரிய பையில போட்டு அதை வந்து சுற்றி ஓலையால் கட்டிடுவாங்க. பனை ஓலை வச்சு நார் போட்டு கட்டிடுவாங்க. ஏன்னா நமக்கு தெரியக்கூடாது என்பதற்காக பண்ணுறது. இந்த இது வந்து பொதுவாக நாற்றகத்தை சார்ந்து அதுலேயும் கழிக்கப்பட்ட காய்களை வந்து நம்ம தமிழ்நாட்டு விவசாய பெருமக்கள் நிறைய பேர் ஏமாந்துட்டு இருக்காங்க. ஆகையால் விவசாய பெருமக்களை தயவு செய்து உங்கள்கிட்ட நான் கெஞ்சி கேட்குறேன்னு சொன்னால், ஆந்திராவில் உள்ள தென்னங்கன்றுகளை தயவு செய்து வாங்கி நடவு செய்யாதுங்க. நீங்கள் உங்கள் மரத்திலிருந்து விதைகளை எடுங்க, இல்லாட்டி நம்பிக்கைக்குரிய நர்சரிந்து வாங்குங்க, இல்லாட்டி அரசாங்க நர்சரிந்து வாங்குங்க. எக்காரணத்தையும் கொண்டு ஆந்திராவிலேருந்து வருகின்ற தென்னைகள் காய் சின்னதாக இருக்கும். இந்த பார்த்தீங்க, இந்த வருஷம் முழுவதும் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதை வந்து இங்கே பாக்கெட்டு போடுறதுக்காக இப்போ இதை இங்கே பதியம் போட்டு வச்சுருக்காங்க.
ஆகையால் இதை மாதிரிப்பட்ட விவசாயிகள் வந்து நம்ம நடவு செய்தால் இதை வந்து அவங்க பாக்கெட்டில் போட்டு குட்டை நெட்டை நெட்டை குட்டைன்னு விற்கிறாங்க. இது காய்ப்பு வர அஞ்சு டு ஆறு வருஷம் ஆகும். அப்படியே காய்ப்பு வந்தாலும் சின்ன காய்ப்பு நம்ம பார்க்குறோம் பார்த்தீங்களா, இது வந்து மாறாது. சிலவங்க சொல்லுவாங்க நம்ம மண் வாய்ப்பு மண் வளமும் நம்முடைய கிளைமேட்டுக்கு ஏற்றவாறு மாறும்னு சொல்லுவாங்க. நிச்சயமாக இது வந்து நம்முடைய கிளைமேட்டுக்கு வந்து இது பெருசாக மாறுவதற்குள்ள வாய்ப்புகள் கிடையாது. ஆகையால் விவசாய பெருமக்கள் வந்து தயவு செய்து இதை மாதிரிப்பட்ட ஆந்திரா தென்னங்கன்றுகளை வாங்கி பயிரிடாமல், பயிரிட்டின்னு சொன்னால் ஏன்னா நிறைய விவசாயிகள் பயிரிட்டு நிறைய பேருடைய பொருளாதார இழப்பீடு, தற்கொலைக்கு கூட நம்முடைய தமிழ்நாடு விவசாயிகள் போயிருக்காங்க. ஆகையால் இதை வந்து பேக்கிங் பண்ணி இதை வளர்த்து அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஆகையால் நீங்கள் தயவு செய்து இதையுமே தமிழ்நாட்டு விவசாய பெருமக்கள் வந்து அந்த மாதிரி ஆந்திரா தென்னங்கன்றுகளை வாங்கி பயிரிடாதுங்க. இதை பயிரிட்டாலும் காய்ப்பு ஒரு அஞ்சு ஆறு வருஷம் ஆகும். நீங்கள் தேங்காய் விற்கவே முடியாது. பார்த்தீங்கன்னா தேங்காயை உரித்து நீ இடம் போட்டின்னு சொன்னால் ஒரு ஆவரேஜாக இருநூறு கிராம் கூட இருக்காது. பட்டு நம்முடைய காய்களாகிய வந்து நம்முடைய கிழக்கு கடற்கரை நெட்டையாக இருக்கட்டும், மேற்கு கடற்கரை நெட்டையாக இருந்தாலும் ஒரு நானூற்றம்பது டு அறுநூறு, அறுநூற்றம்பது, எழுநூறு, எழுநூற்றம்பது கிராம் வரும். இது வந்து ஒரு மிகப்பெரிய போர்ஜரி நடந்துக்கிட்டு இருக்கு. ஆகையால் தயவு செய்து இனி இதே மாதிரிப்பட்ட விஷயங்களை பசுமை பூமியை நீங்கள் பார்த்து விவசாயிகள் அலர்ட்டாக இருக்கணும். விவசாயிகளுடைய வாழ்வில் ஒளி விளக்க வேண்டும் என்பதற்காக தான் நம்ம பசுமை பூமி இப்போ ஆராய்ச்சி செய்து இந்த வீடியோ போட்டிருக்கிறேன். அதே நேரத்தில் நீங்கள் ஆந்திராவிலிருந்து வருகின்ற மற்ற பழக்கன்றுகள், இப்போ மாமரமாக இருக்கட்டும், சப்போட்டாவாக இருக்கட்டும், கொய்யா இருக்கட்டும், எலுமிச்சையாக இருக்கட்டும், சாத்துக்குடியாக இருக்கட்டும், ஆரஞ்சாக இருக்கட்டும், வேறு ஆர்னமெண்டல்ஸ் இதே மாதிரிப்பட்ட இதுகளை வந்து தயவு செய்து நீங்கள் வாங்கி பயன்படுத்துங்க, தவறில்லை. ஏன்னா இந்த ஆந்திரா காய் வந்து சின்னதாக இருக்கும். நீங்கள் அதை யூடியூப் உள்ளேயோ நெட்டுக்குள்ளே போய் பார்த்தாலே இதனுடைய நண்பகத்தன்மை, காயினுடைய சைஸு, அதுவும் இது வந்து வியாபாரிகளுக்காக ஒதுக்கப்பட்டு புறந்தள்ளப்பட்ட காய்களை விதைக்க போட்டு பை போட்டு விற்றுக்கிட்டு இருக்காங்க. ஆகையால் இனிமேல் விவசாய பெருமக்களாகிய நீங்கள் ஆந்திரா தென்னங்கன்றுகளை வாங்கி பயன்படுத்தாதுங்க. அப்படி பயன்படுத்துகிறாலும் அந்த காய்களை எடுத்து, ஏன்னா பாக்கெட் உள்ள இருக்கும், நீங்கள் காய்களை எடுக்க முடியாது. ஆனால் நீங்கள் வந்து காய்களை எடுத்து வெளியில் பார்த்து இது உண்மையிலே எந்த காய், எந்த ஊர் கன்றுகள், இல்லாட்டி நீங்கள் பசுமை பூமியை மாதிரிப்பட்ட நம்பிக்கைக்குரிய நிறுவனங்களை பார்த்து வாங்கி நீங்கள் பயனடையணும். இனிமேல் விவசாயிகள் ஏமாறக்கூடாது. ஏன்னா விவசாயிகளுடைய எதிர்காலம் தென்னை என்பது வந்து அனிதாவ ஆயிரம் மரம் என்பது அரசனுக்கு சமம் என்று கூறுவாங்க. ஆனால் இதை மாதிரி நம்ம போர்ஜரிகளை நம்பி நம்ம போட்டோம்னா பொருளாதாரத்தை இணைந்து வாழ்வாதாரம் இணைந்து அரசர்கள் வாழ வேண்டிய நம்ம தற்கொலை கூட முயற்சி எடுக்க வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகும் என்பதை இறுதி எச்சரிக்கையோடு விவசாய பெருமக்களுக்கு தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
விவசாய பெருமக்களே, நீங்கள் தென்னங்கன்றுகளை தேர்வு செய்யும் போது மிக கவனமாக தரமான கன்றுகளா, அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட தென்னங்கன்றுகளா என்று தேர்வு செய்யுங்கள். பாரம்பரிய தன்மை உடையதா, ஒட்டு கட்டுகிறார்களா என்று நேரடியாக பார்வையிட்டு வாங்கவும். சேவை அமைப்போடு செய்கிறார்களா என்று தேர்வு செய்யவும். பசுமை பூமியின் இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு விழிப்புணர்வு தருகிறோம் தவிர யாரையும் காயப்படுத்துவதற்காக அல்ல.
ஆகையால் பசுமை பூமி நிறுவனம் அல்லது தரமான கன்றுகளை கொடுக்கும் நிறுவனத்தை தேர்வு செய்து வாங்கி பயன்பெறவும். இல்லையெனில் காய்கள் சின்னதாக இருக்கும் பட்சத்தில் விலை போகாது. விவசாய சம்பந்தமான அனைத்து தகவலுக்கும் நமது பசுமை பூமி யூடியூப் சேனல் மற்றும் தினந்தோறும் பசுமை பூமி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் Twitter, Instagram, WhatsApp, Facebook follow செய்யுங்கள். எங்களுடைய helpline number eight double seven eight three one seven five five two, nine three six zero one six seven four seven five.
வணக்கம். வாங்கி சாதனை பெற்ற விவசாயிகளில் சிலர் உங்கள் பார்வைக்கு. திருச்சி மாவட்டத்தைச் சேர்ந்த திரு செல்வராஜ், திரு கார்த்திக், தருமபுரி மாவட்டத்தைச் சேர்ந்த திரு வெங்கடேஷ், திரு தேவதாசன், திருப்பூர் மாவட்டத்தைச் சேர்ந்த திரு ராஜகோபால், திருமதி தேன்மொழி, மதுரை மாவட்டத்தைச் சேர்ந்த திரு முனீஸ்வரன், திரு வனராஜா. தென்னையில் குறும்பை உதிர்கிறதா? தென்னை மரம் காய்க்கவில்லையா? ஒல்லிக்காய் பிரச்சனையா? தென்னையில் பூச்சி நோயா? வேண்டாம், கவலைகள் வேண்டாம். பசுமை பூமியில் தென்னை வேர் டானிக் மற்றும் தென்னை நுண்ணூட்டம் வாங்கி பயன்படுத்துவீர். எங்கள் பசுமை பூமியில் தென்னை வேர் டானிக் வாங்கி பயனடைந்த விவசாயிகளில் சிலர் உங்கள் பார்வைக்கு. திருச்சி மாவட்டத்தைச் சார்ந்த திரு பால்ராஜ், திரு மைக்கேல், சிவகங்கை மாவட்டத்தைச் சார்ந்த திரு கருப்பன், திரு வேதாரண்யம். நமது பசுமை பூமியில் வேர்டானிக் வாங்கிச் சென்று பெரும் பயனடைந்த சாதனை பெற்ற விவசாயி மிஸ்டர் முருகையன் அவர்களின் தொலைபேசி உரையாடலை கேட்டு நீங்களும் நமது பசுமை பூமியில் வேர்டானிக் வாங்கி பயன்பெறுவீர்.
ஹலோ.
ஹலோ, வணக்கம் சார். பசுமை பூமி தென்னை ஆராய்ச்சிலேருந்து பேசுகிறோம் சார். முருகையன் சார் பேசுகிறீங்களா?
ஆ, சொல்லுங்கள்.
ஆ சொல்லுங்கள்.
ஆ சார் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் மேடம், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஆ நாங்கள் நல்லாயிருக்கோம் சார். சார் எங்கள் கிட்டேருந்து நீங்கள் வேர் டானிக் எடுத்துகிட்டு போயிருந்தீங்க இல்லையா சார்?
வாங்க. ஆமாம் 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 ஆமாம்.
ஆ அதெல்லாம் வந்து மரத்துக்கு வச்சிங்களா சார்? எப்படி சார் இருக்குது கொஞ்சம் சொல்கிறீங்களா?
வச்சுட்டேன் வச்சுட்டேன். நல்லா இருக்குங்க, நல்லா இருக்குது நல்லா இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ குரும்பை உதிர்வு அது மாதிரி ஏதாவது இருக்குதுங்களா சார்?
இல்லை, அவ கிடையாது கிடையாது. அது ஒரு நைன்ட்டி பெர்சன்ட் கிடையாது. ஒன்று ஒரு சில மரத்தில் தான் உதிருது.
ஆ சரிங்க சார்.
அது என்னென்னு தெரியும் என்னென்னு தெரியல ஒரு சில மரத்தில். பட் மற்ற மரங்கள்லாம் ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ பூ நல்லா பிடிச்சிருக்குங்களா சார்?
ஆ பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்கு.
ஆ சரிங்க சார் சரிங்க சார்.
பட்டு முன்னாடிக்கு இது வச்சதுக்கப்புறம் பரவாயில்லை.
Thanks. ஆ சரிங்க சார் சரிங்க சார். உங்களுக்கு வேறு ஏதாவது தகவல்?
எனக்கு இந்த இந்த டிசம்பரில் வேணும்.
ம் சொல்லுங்கள் சார்.
டிசம்பரில் திரும்ப வைக்கணும். நான் ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை வைக்கணும் இல்லையா?
அப் ஆ ஆமாங்க சார்.
அது இது நான் அனுப்பிட்டா போதும் இல்லையா? அனுப்பி கொடுத்துருவீங்க கொரியரில்?
ஆ ஆமாங்க சார் ஆமாங்க சார். உங்களுக்கு வேறு ஏதாவது தகவல் தேவைப்பட்டாலும் எங்கள் ஹெல்ப்லைன் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள் சார்.
அது ஓகே ஓகே பண்ணுங்க. Okay okay okay
Ah okay sir okay sir. Thank you so much sir.
thank you thank you thank you.
எங்கள் பசுமை பூமியில் தென்னை நுண்ணூட்டம் வாங்கி பயனடைந்த விவசாயிகளில் சிலர் உங்கள் பார்வைக்கு. திண்டுக்கல் மாவட்டத்தைச் சார்ந்த திரு சந்திரசேகர், திரு ராமன். திருப்பூர் மாவட்டத்தைச் சார்ந்த திருமதி தேன்மொழி, திரு ஜோதீஸ்வரன். தேங்காய் மற்றும் இளநீருக்கு சேர்ந்தவாறு தென்னங்கன்று வேண்டுமா? குறுகிய வருடத்தில் அதிக வருமானம் பெற வேண்டுமா? இனிப்பான இளநீர் வேண்டுமா? கவலை வேண்டாம், எங்கள் பசுமை பூமியில் சிரஞ்சீவி ஒன் கன்றுகள் வாங்கி பயன்பெறுவீர். எங்கள் பசுமை பூமியில் சிரஞ்சீவி ஒன் தென்னங்கன்று வாங்கி பயனடைந்த விவசாயிகளில் சிலர் உங்கள் பார்வைக்கு. நாமக்கல் மாவட்டத்தைச் சார்ந்த திரு சுப்பிரமணியன், திரு தங்கவேல். கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சார்ந்த திரு டென்னிஸ், திரு ஜான். தேனி மாவட்டத்தைச் சார்ந்த திரு சுகுமாரன், திரு விஜயன். திருச்சி மாவட்டத்தைச் சார்ந்த திரு ராமவிநாயகம், திரு நமச்சிவாயம். கொப்பரை தேங்காய்க்கு ஏற்ற ரகம் வேண்டுமா? பருப்பு அடர்த்தி அதிகம் வேண்டுமா? கவலை வேண்டாம், எங்கள் பசுமை பூமியில் சிரஞ்சீவி டூ கன்றுகள் வாங்கி பயன்பெறுவீர். எங்கள் பசுமை பூமியில் சிரஞ்சீவி டூ தென்னங்கன்று வாங்கி பயனடைந்த விவசாயிகளில் சிலர் உங்கள் பார்வைக்கு. மயிலாடுதுறை மாவட்டத்தைச் சார்ந்த திரு பரகத், திரு பாஸ்கர். மதுரை மாவட்டத்தைச் சார்ந்த திரு கணேஷ், திரு பாஸ்கர். ஈரோடு மாவட்டத்தைச் சேர்ந்த திரு ரமேஷ்குமார், திரு செல்வராஜ். பொள்ளாச்சி மாவட்டத்தைச் சார்ந்த திரு கனகராஜ், திரு பிரகாஷ்.